Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஊர்க்கண்ணே படுற அளவுக்கு உங்களோட முகம் பளிச்சுன்னு ஆகணுமா? அப்போ கேரட் கூட இதை சேர்த்து ஜூஸ் போடுங்க. அது என்னன்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட்டு இந்த ஜூஸ் போட தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் கேரட் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை நீக்கிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதோடையே தேங்காய் பால் சேர்த்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி வடிகட்டி குடிச்சிங்கன்னா உங்களோட முகம் பளிச்சுன்னு ஆகக்கூடிய ஜூஸ் ரெடி. இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால உங்கள் முகம் எப்படி பளிச்சுன்னு ஆகும் அப்படின்னு தெரியணுமா? தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கேரட்டில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குல்ல, இது சரும செல்களை சேதமடையாமல் பாதுகாக்குது. சிலருக்கெல்லாம் சின்ன வயசுலேயே முக சுருக்கம் ஏற்படும். இதுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு தான் காரணம். கேரட்டில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் ஆன்டி ஆக்சிடென்ட் சரும செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கேரட்டில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்குல்ல, இது சின்ன வயசுலேயே ஏற்படக்கூடிய முக சுருக்கத்தை தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கேரட் ஜூஸில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற நிறமி செயல்படுறதுக்கு தேங்காய் பாலோட சேர்த்து குடித்தோன்னா சரும செல்கள் சேதமடையாமல் பாதுகாத்து நம்மளோட முகத்தை பொலிவாக்கும். கேரட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து இருக்குல்ல, இது உங்களோட உடலில் இருக்கக்கூடிய செல்களோட சேதத்தை தடுக்கிறதுக்கும் தொற்று நோயை தடுக்கிறதுக்கும் உதவுது. இதனால தோலில் ஏற்படக்கூடிய தொற்றுக்களான மருக்கள் பருக்கள்லாம் வராமல் தடுத்துக்கலாம். நீங்கள் உங்களோட ஸ்கின்னை நல்லா க்ளோ ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை கேரட்டை விட கேரட் ஜூஸ் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பச்சை கேரட்டை விட கேரட் ஜூஸில் தான் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. ஆனால் கேரட் ஜூஸ் குடிக்கிறப்ப அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழியை ஞாபகத்தில் வச்சுட்டு தினைக்கு ஒரு டம்ளர் மட்டும்தான் குடிக்கணும். ஏன்னு பார்த்தோன்னா கேரட் ஜூஸ் அதிகமாக குடிக்கிறது கரோட்டினிமியா அப்படிங்கிற நிலையை ஏற்படுத்திடும். அதாவது ரத்தத்தில் பீட்டா கரோட்டினோட அளவு அதிகரிக்கிறதுனால தோல் மஞ்சள் நிறமாக மாறிடும். அதனால தினைக்கு ஒரு டம்ளர் மட்டும் குடிச்சிங்கன்னா நல்ல க்ளோ கிடைக்கும். 1+1 ஆஃபர் அப்படிங்கிறது மாதிரி இந்த கேரட் ஜூஸ் குடிக்கிறதுனால ஊர்க்கண் படுற அளவுக்கு உங்களோட சருமம் பொலிவாகிறதோட மட்டும் இல்லாமல் பல நோய்கள் வராமலும் இது தடுக்குது. அது என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கேரட் ஜூஸில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமானத்தை எளிதாக்குது, மலச்சிக்கலை நீக்குது, உடலில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுக்கும் கேரட் ஜூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல கேரட் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கேரட் ஜூஸை குடிக்கிறதுனால கண் தொடர்பான பிரச்சனைகள் சரியாகிறதோடு மட்டும் இல்லாமல் கண் ஆரோக்கியமும் மேம்படுது. முக்கியமாக கண் புரை, ரிக்கெட்ஸ் இது மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுக்கும் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுக்கும் கேரட் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கேரட் ஜூஸில் பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ இந்த ரெண்டு சத்தும் அதிகமாக இருக்குது. இது தவிர vitamin E, vitamin C, vitamin B8, vitamin K, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது மாதிரியான சத்துக்கள்லாம் அதிக அளவில் இருக்குது. கேரட் பொட்டாசியம் சத்து நிறைஞ்ச ஒரு காய்கறி அப்படின்னு கூட சொல்லலாம். கேரட் இருக்குல்ல, இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க உணவில் கேரட்டை சேர்த்துக்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்குது. இதய ஆரோக்கியத்துக்கு கேரட் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் டெய்லி ஒரு டம்ளர் கேரட் ஜூஸ் குடிச்சிட்டே வர்றப்ப அது உங்களோட இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிபி கூட கட்டுப்படும். அதாவது உங்களோட முகத்தை பொலிவாக்குறதுக்காக நீங்கள் டெய்லி குடிக்கிற ஒரு டம்ளர் கேரட் ஜூஸ் இருக்குல்ல, அது உங்களோட இதயத்தையும் பலப்படுத்தி உங்களோட வாழ்நாளையும் அதிகரிக்குது. இந்த வீடியோவில் கேரட் ஜூஸில் தேங்காய் பால் கலந்து குடிக்கிறப்ப ஊர்க்கண்ணே படுற அளவுக்கு நம்மளோட முகத்தை எப்படி பொலிவாக்கிக்கலாம் அப்படிங்கிறதையும் 1+1 ஆஃபர் அப்படிங்கிற வீதத்தில் டெய்லி இந்த ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கப்ப அது வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படும் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.